வணக்கம் நண்பர்களே, மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோ படத்தோடு உங்களை நாங்கள் இன்றைக்கு சந்திக்கிறோம். இது நாங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது பயோபஸ் என்று சொல்லப்படுகிற பெருக்கு மரத்தை பற்றி நாங்கள் பேசுகிறோம். இது மன்னாருக்குரிய ஒரு மிகச்சிறப்பு. மன்னாருக்கு மட்டும்தான் இந்த மரம் காணப்படுகிறது. இந்த மரமானது 700 இருந்து 800 வருடங்களுக்கு முற்பட்ட காலத்தினுடைய ஒன்று. 1270 ஆண்டுகளிலே இது வந்து இங்கே உற்பத்தி செய்யப்பட்டது என்று நாங்கள் நம்புகிறோம். அதாவது அரேபிய வியாபாரிகள் இலங்கைக்கு வந்தபோது அவர்கள் எப்படி நாட்டிலிருந்து அந்த வழியாக வந்த அரேபியர்கள் கப்பல் வழியாகவோ நாவாய் வழியாகவோ ஏதோ இந்த மன்னார் தீவை அடைந்து மன்னார் தீவிலே அவர்கள் ஏறிய இடத்திலிருந்து நீளமாக இந்த மரங்கள் காணப்பட ஒட்டகங்களுக்கு கொடுக்கிற அந்த தீனியில இருந்து அது விதை, அந்த விதை அந்த பழத்தில் வரக்கூடிய விதையிலிருந்து தான் இந்த பயப்பஸ் எனப்படுகின்ற இந்த பெருக்கு மரம் உற்பத்தி ஆகிறதாக நம்பப்படுகிறது. இதுல என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 10 அடிக்கு மேலே இது வளர்ந்திருக்கிறது. அதே நேரத்தில் 21 அடி சுற்றளவுல இது இருக்கு. மீட்டர் கணக்குன்னு பார்த்தா அப்படி ஒரு சுற்றளவுல இருக்கிறது. ஒரு பெரிய அளவிலான இது மாதிரியான ஒரு அகன்ற பெருத்த ஒரு மரத்தை நாங்கள் பார்க்கறது முடியாத காரியம். ஆனால் இது மன்னாருக்கே உரிய சிறப்பாக இந்த மரம் காணப்படுவது எங்களுக்கு பெருமையான விடயமாக இருக்கிறது. இந்த மரம் எங்கே காணப்படுகிறது என்று சொன்னால் மன்னார் தீவின் நெடுகிலும் காணப்படுவதாக இருந்தாலும் மிக சிறப்பாக இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மரத்தை பள்ளிமுனை கிராம மக்கள் பராமரித்து வருகிறார்கள். இதற்கு அழகாக அடித்தளமிட்டு இதை பராமரித்து வருகிறார்கள். இதில் வந்து எக்கச்சக்கமாக ஏகமாக இங்கே வருகிற மன்னாரை பார்க்க வேண்டும் வருகிற சுற்றுலா பிரயாணிகள் இந்த மரத்தை பார்த்து விட்டு தான் போவார்கள். அப்படியாக இது ஒரு பெருமைமிக்க மரமாக காணப்படுகிறது. இது எங்களுடைய மன்னாருக்கு மிக சிறப்பான ஒரு மரம் என்று நாங்கள் சொல்லலாம். இந்த மரத்தை பற்றி நாங்கள் பார்க்கிற போது இதனுடைய பட்டைகள், மேற்தளத்தில் உள்ள இந்த பட்டைகள் வரி வரியாக இருக்கின்றன, மிக தடித்த பட்டைகளாக காணப்படுகின்றன. இது வந்து இந்த மரத்தினுடைய என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னா, இது உலகத்திலேயே இது வந்து ஒரு நீண்ட காலமாக வாழக்கூடிய பெரிய ஆயுசு கொண்ட மரமாக நாங்கள் இதை பார்க்கலாம். இந்த மரத்தினுடைய இந்த கலர் நாங்கள் பார்க்குற கலர் தான் இருக்கும். இது பொம்பகா சேயி என்ற ஒரு தாவர இனத்தினுடைய ஒரு மரம், அந்த இனத்தைச் சேர்ந்த மரம். அதாவது பொம்பகாசேயி என்று சொல்லப்படுகிற ஒரு இனத்தைச் சேர்ந்த மரமாக இருக்கிறது. இது மன்னார் பள்ளிமுனையிலே ஒரு பழமை வாய்ந்த மரமாக இந்த மரம் காணப்படுவதனால் இதை நாங்கள் கவனமாக பார்த்து இந்த டேமேஜ் வராத மாதிரி நாங்கள் கவனித்து வருகிறோம். கிட்டத்தட்ட 1277ஆம் ஆண்டுக்கு முற்பட்டதாக இருக்கிற இந்த தொன்மை வாய்ந்த இந்த பெரிய மரத்தை நாங்கள் எங்களுடைய சொத்தாக வைத்திருப்பதிலே நாங்கள் பெருமைப்படுகிறோம். இது மன்னாரின் ஒரு மிக பெரிய சிறப்பான ஒரு பெரும் சொத்து என்று சொல்வதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவுடன் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி.